ஒரு தொகை ஏ, பி மற்றும் சி என்ற மூவருக்கும் பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. பிக்கு ஏக்கு கிடைப்பதை போல இரண்டு மடங்கும், சிக்கு கிடைப்பது போல மூன்று மடங்கும் கிடைக்கிறது. ஏக்கு முந்நூற்றி முப்பது ரூபாய் கிடைத்தால் மொத்த தொகை எவ்வளவுன்னு கேட்குறாங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏ வந்து முந்நூற்றி முப்பது ரூபா, அப்புறம் பிக்கு ஏக்கு கிடைப்பது போல் இரண்டு மடங்கு, அப்போ டூ ஏ. ஏவோட வேல்யூ கொடுத்துக்கிறாங்களா முந்நூற்றி முப்பது. அப்போ பியோட வேல்யூ ரெண்டு இன்ட்டு முந்நூற்றி முப்பது அறநூற்றி அறுபது. பியோட வேல்யூ அறநூற்றி அறுபது. அடுத்த கண்டிஷனாக கொடுத்துக்கிறாங்க, பிக்கு சிக்கு கிடைப்பது போல் மூணு மடங்கு அப்படின்னா மூணு சி. பியோட வேல்யூ கொடுத்துக்கிறாங்களா அறநூற்றி அறுபது கிடைச்சிருக்கு, மூணு இன்ட்டு சி. அப்போது சி ஈக்குவல் டு அறநூற்றி அறுபது பை மூணு அடிச்சோன்னா இருநூற்றி இருபது. சியோட வேல்யூ இருநூற்றி இருபது. சி ஈக்குவல் டு இருநூற்றி இருபது. மொத்த தொகை கட்டுறோம். அப்போ மொத்தத்தையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் மூணு ஆறு ரெண்டும் கூட்டினா மொத்தம் பதினொன்று. அப்படி ஆட் பண்ணால் பன்னெண்டு. அப்போ ஃபைனலாக ஆன்சர் என்ன கிடைக்குது? ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி பத்து. எந்த ஆப்ஷனில் இருக்குது? B option. அப்போ அதுக்கு ஆன்சர் பி.